விவசாய நிலங்களில் மின் மோட்டார்கள் திருட்டு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பழைய இரும்பு கடைக்காரர்கள்தான் காரணம் என விவசாய குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சாலை விரிவாக்கத்திற்காக வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதிலாக புதிய மரங்களை நடவு செய்யவும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கோட்டாட்சியர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய விவசாயி கோவி நடராஜன், திருவெண்காடு பகுதியில் விவசாய நிலங்களில் மின்மோட்டார்கள் திருட்டு அதிகரித்துள்ளது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பழைய இரும்பு கடைக்காரர்களை காவல்துறை அழைத்து திருட்டு மின்மோட்டார்கள் வாங்கக்கூடாது என கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்று குற்றம் சாட்டி பேசினர். தொடர்ந்து விவசாயி ராஜேஷ் பேசும்போது, ஆறாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறும் கழுமலையாறு பாசன வாய்க்காலில் நகர் பகுதியில் கழிவுநீர் கலப்பதால் விவசாயம் மற்றும் நிலத்தடி நீர்மட்டம் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு வருவதை தடுக்க வேண்டும் எனவும், பனங்காட்டங்குடி சாலையில் சாலை விரிவாக்கத்திற்காக மரங்கள் வெட்டப்பட்டுள்ளது. அதற்கு மாற்றாக மரக்கன்றுகளை நட வேண்டும் எனவும், இறால் பண்ணைகளில் இருந்து வெளியேற்றப்படும் உப்பு நீர் விவசாய நிலங்களில் உட்புகுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி ஒருவர் வலியுறுத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.